Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப kaveri vijay இவங்களோட கான்ட்ராக்ட் மேரேஜ் விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு இல்லையா? யமுனா மூலியமா இப்ப அவங்க அம்மா வீட்லயும் தெரிஞ்சிடுச்சு. அதே மாதிரி ரோகிணி மூலியமா அங்க பசுபதி, அன்பு இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. இப்ப நம்ம காவேரியோட அம்மா, மாமா ஃபேமிலியே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயையும் காவேரியும் போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஆரம்பத்துல நாங்க அப்பதான் நினைச்சோம், ஆனா இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழதான் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லியும் இவங்க கேட்காம பிரச்சனை பண்ணதான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா பசுபதியும் அன்பும் அங்க என்ட்ரி கொடுத்து தேவையில்லாம ரொம்பவுமே கேவலமா காவேரியோட ஃபேமிலியை பத்தி பேசி பணத்துக்காகத்தான் இதெல்லாமே பண்ணியிருக்கிறாங்க, வேணும்னே தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா தெரியாத மாதிரி டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவங்களோட கோபத்தை இன்னும் அதிகம் தான் படுத்துறாங்க. நம்ம விஜய் வந்து எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, விஜயோட தாத்தாவும் பாட்டியும் பேசி பாக்குறாங்க. ஆனா அதை எல்லாமே புரிஞ்சுக்காம இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட சேர்ந்து இந்த raagini யும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பேச ஆரம்பிக்குது. சோ எதுக்கு இவங்களெல்லாம் பேச விட்டுக்கிட்டு வேடிக்கை பாக்குறாங்க அப்படிங்கறதான் தெரியல. இந்த பேச்சுக்கெல்லாம் கடைசியில என்ன நடக்குது, காவேரியை பிடிச்சி அவங்க அம்மா வந்து தனியா அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதாவது விஜயை விட்டு பிரிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் நாங்க உங்க வீட்லயே இருக்க மாட்டோம், நாங்க எங்கேயாச்சும் வேற இடத்துக்கு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.